வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் பிரிந்த தம்பதியர் மீண்டும் இணைய செய்யும் ஒரு அற்புத கோவில். வழி தவறி நடக்கின்ற கணவர் தன் தவறை உணர்ந்து மீண்டும் தன் மனைவியுடன் சேர்ந்து வாழ வைக்கும் ஒரு அற்புத கோவில். இதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். திருமணமான பிறகு இந்த தம்பதியர் இடையே ஏற்படக்கூடிய சில சலசலப்புகள், பிரச்சனைகள், இதன் காரணமாக ஒரு பிரிவு. இது ஒரு சிலருக்கு தற்காலிகமான பிரிவாக இருக்கலாம் அல்லது நிரந்தர பிரிவாகவும் மாறி இருக்கலாம். இந்த பிரிவு எப்படி இருந்தாலும் மீண்டும் தன் துணையுடன் சேர ஆசைப்படுகின்றவர்கள் செல்ல வேண்டிய திருத்தலம் திண்டிவனத்திலிருந்து செஞ்சி செல்லும் சாலையில் இருக்கின்ற மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு, எப்பேற்பட்ட தோஷங்கள் உடையவராக இருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு பிரிவு இருக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த கோயிலை போய் வேண்டிக்கிட்டா நிச்சயமாக கண் திறந்து பார்ப்பாள் அங்காள பரமேஸ்வரி. சிவபெருமானின் பெயரான ஈஸ்வரன் இந்த பட்டத்தை பெற்றவர்கள் 4 பேர்தான். ஒன்று விக்னேஸ்வரன், அடுத்தது சனீஸ்வரன், ராவணேஸ்வரன், சண்டிகேஸ்வரர். இந்த 4 பேர் மட்டுமே ஈஸ்வரன் என்ற பட்ட பெயர் பெற்றவர்கள். அம்பிகையில் ஈஸ்வரி என்ற பட்டம் தாங்கியவள் அங்காள பரமேஸ்வரி. அங்கு என்றால் புற்று, காலம் என்பது பாம்பு. அன்னையை சுற்றி மணல் மேடு உருவாக்கி அது புற்றாக மாறுகிறது. காலம் என்ற பாம்பு அன்னையினுடைய தலைக்கு மேலே குடையாக இருக்கிறது. அதுதான் இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன். பிரிந்த தம்பதியர் மீண்டும் இணையவும், வழி தவறி நடக்கின்ற கணவர் மீண்டும் தன் நிலை உணர்ந்து குடும்பத்துடன் வந்து இணையவும் இந்த திருக்கோவிலில் வந்து வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக நடக்கும். ஒவ்வொரு அமாவாசை இரவும் இந்த திருக்கோவிலில் சிறப்பான ஒரு பூஜை நடக்கிறது. அங்காள பரமேஸ்வரி ஊஞ்சலில் அமர்ந்து மக்களுக்கு அருளாசி தருகிறாள். அவளுடைய அழகு ஆட்டத்தை காண்பதற்காக பல்வேறு இடங்களிலிருந்து மக்கள், பெருங்கொண்ட மக்கள் இந்த ஒரு ஊஞ்சல் சேவையை காண்பதற்காக இரவு நேரத்தில் அமாவாசை அன்று வந்து தங்குகிறார்கள். அந்த ஊஞ்சல் சேவை என்பது பார்க்கறதுக்கு கண் கொள்ளாத காட்சி. அந்த நேரத்தில் அவள் ஆனந்தமாக ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டால் எந்த விருப்பத்தையும் நிறைவேற்றி வைப்பாள் அன்னை. முக்கியமாக பிரிந்த தம்பதியர், வழி தவறி நடக்கின்ற கணவன்மார், அது வேறு பெண்களிடம் ஆசை கொண்டு குடும்பத்தை விட்டு விலகி இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் மது போன்ற கெட்ட பழக்க வழக்கங்களால் குடும்பத்தில் பிரச்சனைகளை கொண்டு வரலாம். இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஊஞ்சல் சேவையில் வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக அதற்கு பலன் கிடைக்கும். பிரம்மாவின் ஐந்தாவது தலையை சிவபெருமான் கொய்து விடுகிறார். பிரம்மாவின் கபாலமானது சிவனுடைய கைகளில் ஒட்டி கொள்கிறது. இதை பார்த்த சரஸ்வதி தேவி சிவனுக்கு சாபம் தருகிறாள். நீர் பித்து பிடித்து அலைந்து சாம்பலை புசித்து உம்முடைய சாபத்தை தீர்க்க வேண்டும் என்ற சாபத்தை சரஸ்வதி அன்னை தந்து விடுகிறாள். சிவபெருமான் அதனால் பித்து பிடித்து அலைகிறார். அவருடைய பித்து எங்குமே தணியவில்லை. பித்து என்பது மனநிலையில் ஒரு பாதிப்பு. யாராவது பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தாங்கன்னா என்ன பித்து பிடிச்சு போய் உட்கார்ந்துருக்க அப்படின்னு கேட்பாங்க. சிவனுக்கு பித்து பிடித்து அலைகிறார். இதை பித்தை போக்கிய இடம்தான் மேல் மலையனூர். பிரம்மனின் கபாலம் சிவனின் கையை விட்டு நீங்கினாலும் அவருக்கு பிடித்திருந்த அந்த மனநிலை போக்கானது அவரை விட்டு முழுமையாக போகவில்லை. பித்து பிடித்த நிலையில்தான் இருக்கின்றார். அப்பொழுது அங்காள பரமேஸ்வரி அம்மனிடம் வந்து அவர் பிரசாதமாக விபூதியை பெற்றுக்கொள்கின்றார். அன்னை தந்தது சாம்பல், சுடுகாட்டு சாம்பலை அன்னை விபூதியாக தருகிறாள். அதை சிவபெருமான் தனது உடம்பு எங்கும் பூசிக்கொண்டு அதை வாயிலும் போட்டுக்கொள்கிறார். அவருடைய மனநிலையானது தெளிவு பெற்ற இடம்தான் இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்த காட்சிகள் நாங்கள் மேல் மலையனூர் சென்று வழிபட்ட போது எடுத்த சில காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காட்சியானது இந்த கோவிலுடைய நுழைவாயிலுக்கு அருகில் இருக்கின்ற செவுட்டில் இந்த சிலைகளை வச்சிருக்காங்க. பித்து பிடித்து அலைந்த சிவபெருமான் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிடம் வந்தபோது மனநிலை பாதிப்பு அவருக்கு சரியாகி அந்த பித்து என்பது அவரை விட்டு விலகி விடுகிறது. அதனால அவர் கீழே அமர்ந்து அம்மா கிட்ட சாப்பாடு வாங்குறாரு. அம்மா தருகிறார். இதுதான் இந்த சிலையினுடைய அர்த்தம். சிவபெருமான் இங்கு வந்தபோது இங்கிருந்த மயானத்திலிருந்து சாம்பலை எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கொண்டார். அதன் பிறகு சிறிது சாம்பலையும் தனது வாயில் போட்டுக்கொண்ட பிறகு அவருடைய தோஷமானது அவரை விட்டு முழுமையாக விலகி விடுகிறது. அதுதான் இந்த கோவிலுடைய சிறப்பு. மேல்மலையனூர் அம்மா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை வேப்பிலை அடித்து விரட்டி விடுவாள். இந்த கோவிலின் மூலஸ்தானத்தில் அம்மா உயரமாகவும் சிவபெருமான் ரிஷப வாகனத்திலும் எழுந்திருக்கின்ற காட்சியானது மிகவும் விசேஷமான பலனை தரக்கூடியது.
அமாவாசை பூஜையில் கலந்து கொண்டு வேண்டிக் கொள்கின்ற பெண்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது கணவனால் பிரச்சனையோ அல்லது குழந்தை பிறப்பில் தாமதமோ இல்லை திருமணம் நடக்கவில்லையோ, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பெண்ணினுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க காத்திருக்கின்றாள் அங்காள பரமேஸ்வரி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.